Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நைட்டு டிஃபனுக்காக கிச்சடி பண்ண போகிறோம். கோதுமை ரவை கிச்சடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கிச்சடி செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். வானலை வச்சுட்டு வானல் காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சடிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் சேர்க்க பார்த்து அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். நான் மசாலா வந்து ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, மூணு கிராம்பு, பிரிஞ்சி இலை, அந்த அன்னாச்சி பூவில் வந்து ஒரு இதழ் மட்டும் எடுத்திருக்கேன். இது மட்டும் நம்ம தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து ஒரு நாலு முந்திரி வந்து உடச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இடித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன். நான் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளி வேண்டான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தக்காளி சேர்த்து செய்யறது எங்களுக்கு பிடிக்கும், அதனால நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் பொடிசாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வெட்டி வச்ச பீன்ஸும் கேரட்டும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கேரட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கால்வாசி எண்ணெயிலே வேக வச்சுக்கலாம். காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி கொதித்து காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம கோதுமை ரவை சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இது கூட வந்து ரவையை சேர்த்துக்கலாம். கோதுமையே சம்பா கோதுமை ரவை கோ ரவையை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். வேகட்டும் நல்லா. இந்த ரவை வேகிறதுக்கும் காய் நல்லா பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ரவை வேகிறதுக்கும் அந்த காய் சேர்ந்து கூட வெந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து வற்றணும். நல்லா தண்ணி வற்றினதுக்கப்புறம் காற்று போகாத அளவுக்கு பிரியாணிக்கு தம் போடுற மாதிரி நல்லா இறுக்கமாக தட்டு போட்டு மூடி ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தால் சூப்பரான கோதுமை ரவா கிச்சடி ரெடி ஆகிடும். அதுக்கு முன்னாடி இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும். நீங்கள் காரத்துக்காக தனி மிளகாத்தூள்லாம் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து சேர்க்கலை, ஏன்னா வீட்டில் குழந்தைங்க சாப்பிட்ணுன்றதுக்காக நான் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும்தான். நடுவில் வெங்காயம் வதக்கிற வதக்க பார்த்து இந்த கோழியை திருத்துற சாக்கில் வெங்காயம் தீஞ்சு போச்சு. அதான் கொஞ்சம் கலராக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. எந்த மசாலாவும் சேர்க்கலை. பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை நல்லா தம் போடுற மாதிரி நல்லா மூ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கோங்க, கொத்தமல்லி தழை இல்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளுடைய கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். சுட சுட கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அழுத்தி வச்சேன்னா ம் பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். சுட சுட கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.